Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களை வேண்டவே வேண்டாம்னு சொல்லி உங்களை வெறுத்து இருக்கிற பர்சனாக இருந்தாலும் சரி, அவங்கள எப்படி அட்ராக்ட் பண்ணலாம், அதற்கான சில டிப்ஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் எல்லா கோலுக்கும் உண்டான தனித்தனியாக ஒர்க் ஷாப் இருக்குது. அது கூடவே விசுவலைசேஷன், ஃபோட்டோ ஹீலிங் அண்ட் நம்மளோட கோல் ரிலேட்டடான சப்லிமினல் மியூசிக்கும் நான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா, ஒரு உறவு கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் வேணும் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம அந்த உறவுக்காக மேனிஃபெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். அதாவது இது வரைக்கும் என்ன நடந்திருந்தாலும் சரி, இப்போ எனக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் தெரியுது. ஸோ என்னோட எண்ணங்களை நேர்மறையாக மாற்றுறது மூலமாக என்னோடய பர்சனை நேர்மறையாக என்னால் அட்ராக்ட் பண்ண முடியும் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த பர்சன் வேணும்னு சொல்லி நம்ம இங்கே மேனிஃபெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ அப்படி இருக்கும்போது நிறைய பேர் வந்து ஸ்டார்டிங்கில் ரொம்ப நிறைய சேலஞ்சஸ் வந்து ஃபேஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஏன் அப்படின்னா, இத்தனை நாள் வந்து அந்த ரிலேஷன்ஷிப்பில் நிறைய காயங்கள் ஏற்பட்டிருக்கலாம், நிறைய ஏமாற்றங்கள் ஏற்பட்டிருக்கலாம், நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்திருக்கலாம். சடனாக வந்து நமக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் தெரியுதுங்கும்போது ஃபஸ்ட்டு நம்மளை நம்ம சேஞ்ச் பண்ணிக்க ஆரம்பிப்போம். இங்கே எல்லாமே ஆற்றல் தான். ஸோ நமக்குள்ளே என்ன இருக்கோ அதுதான் வந்து இங்கே வந்து சுச்சுவேஷன்ஸாக நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இங்கே நடந்த எல்லாத்துக்குமே நான் முழு பொறுப்பு எடுத்துக்கிறேன். ஸோ நான் என்னையும் மாத்திரம் எனக்கான பர்சனுக்கும் உண்டான ஹீலிங் எனர்ஜி அனுப்பி நான் அவங்கள அட்ராக்ட் பண்ணுறேன்னு முடிவு பண்ணிட்டு தான் நம்ம ரிலேஷன்ஷிப்பை அட்ராக்ட் பண்ணுறதுக்கே போகிறோம். ஸோ அப்படி நீங்கள் போகும்போது நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் என்னவா இருக்குது அப்படின்னா, லா ஆஃப் அட்ராக்ஷன் தெரியுது, தெரிஞ்சுமே நம்மளோட எண்ணங்கள் தான் இங்கே வந்து நடக்குதுங்கிறது தெரிஞ்சுமே தன்னோட பர்சனை குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, இல்லைன்னா தன்னோட பாஸ்ட்டை குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அப்படி நம்ம சொல்லும்போது மறுபடியும் மறுபடியும் அதே எனர்ஜி தானே நம்ம அட்ராக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்கே நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் அதுதான். அதாவது சேலஞ்சஸ் வரும் தான், இல்லைன்னு சொல்லலை, எல்லா டைமும் பாசிட்டிவாக மட்டுமே பேச முடியும்னு நான் சொல்லலை. ஆனால் அதிகமாக தேவையில்லாத விஷயத்தையே நம்ம பேசுகிற மாதிரி இருக்குது. ஸோ ஒரு விஷயம் வேணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதை பற்றி அதிகமாக பேசுகிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்பிக்கை அப்படிங்கிறதே அதுதான். ஸோ நம்ம எதை ஆழமாக நம்புகிறோமோ அதுதான் இங்கே நடக்கும். ஸோ அப்படிங்கும்போது உங்கள் பர்சனை பற்றி பாசிட்டிவாக பேச முடிஞ்சதுன்னா பேசுங்க. இல்லை அவங்கள பற்றி நெகட்டிவான தாட்ஸ் வருது அப்படின்னா அப்போதைக்கு கொஞ்சம் ஃப்ளோ பண்ண விட்டுருங்க. சரி அதெல்லாமே போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருங்க. அந்த இடத்துல வந்து திரும்பி திரும்பி கோவப்படுறது, நெகட்டிவாக புலம்புறது, இல்லைன்னா யாருக்காவது கால் பண்ணி அவங்க இப்படி பண்ணிட்டாங்க, இந்த மாதிரிலாம் நடந்துருச்சுன்னு சொல்லி ஃபீல் பண்ணுறதை ஃபஸ்ட்டு ஸ்டாப் பண்ணிடுங்க. அடுத்து முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த நெகட்டிவ் எனர்ஜிஸ் ஃபஸ்ட்டு போக தான் செய்யும். அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, எல்லா நெகட்டிவ் எனர்ஜிஸும் வெளியில் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணும்போது அது உங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா ஃபஸ்ட்டு நெகட்டிவிட்டியெல்லாம் வெளியில் போனால் தானே பாசிட்டிவிட்டி உள்ளே வர முடியும். ஸோ ஆல்ரெடி இருக்கிறதால வெளியில் போயிட்டுருக்கு போல், அதனால் எல்லா நெகட்டிவ் எனர்ஜிஸும் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டீங்க அப்படின்னா அந்த நெகட்டிவ் தாட்ஸை பார்த்து நீங்கள் பயப்பட மாட்டீங்க. இது ஒரு விஷயம். அடுத்து முக்கியமானது என்ன அப்படின்னா, யாருக்கிட்டேயுமே நீங்கள் உங்கள் பர்சனுக்காக மேனிஃபெஸ்ட் பண்ணுறத சொல்லவே சொல்லாதீங்க. ஸோ ரொம்ப சைலண்ட்டாக ப்ராசஸ் பண்ணுங்கள். இங்கே நிறையா பேர் என்ன அப்படின்னா வெல்விஷர்ஸ் அப்படிங்கிற பேரில் நெகட்டிவான விஷயங்கள் தான் நம்ம மண்டையில் புகுத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற பர்சன்ஸ் இருந்தாலுமே சரி, முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் உங்கள் பர்சனுக்காக வெயிட் பண்ணுறீங்க, அவருக்காக தான் வந்து ப்ராசஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, அவங்களுக்காக தான் மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்கிறத காட்டிக்காமல் இருக்கிறது ரொம்ப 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 நல்லது. இது சைக்காலஜிக்கலாகவும் ரொம்ப நல்லது, எனர்ஜி வைஸும் ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னா நிறைய பேர் வந்து தேவையில்லாமல் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதிலிருந்து வெளியில் வர்றதுக்கும் நம்மளோட எனர்ஜி வேஸ்ட் ஆகும். அப்போ நான் இங்கே மெயினாக சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளோட பாசிட்டிவ் எனர்ஜி அதிகப்படுத்துகிறோங்கிறத தாண்டி நம்மளோட எனர்ஜியை வேஸ்ட் ஆகாமல் ப்ரொடெக்ட் பண்ணணுங்கிறது ரொம்ப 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 முக்கியம். ஸோ அதை வந்து மெயினாக ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. எப்படியெல்லாம் உங்களோட எனர்ஜியை அதிகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி யோசிக்க ஆரம்பிங்க. பாசிட்டிவான வேர்ட்ஸ் பார்க்கும்போது உங்களோட எனர்ஜி அதிகமாகும். பாசிட்டிவான விஷயங்கள் பார்க்கும்போது உங்களோட எனர்ஜி அதிகமாகும். பாசிட்டிவான வகையில் நீங்கள் க்ரோ ஆகும்போது உங்களோட பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாகும். ஸோ அதனால தான் நம்ம எப்பவுமே சொல்கிறோம், ரிலேஷன்ஷிப்னு வரும்போது ரிலேஷன்ஷிப்பை மட்டுமே பார்க்காதீங்க, கெரியர், ஹெல்த், மணி எல்லாத்துலேயுமே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்கள் செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் அதிகமாகும்னு தோணும். இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு சிஸ்டர் வந்து இப்போ சொன்னாங்க, ஒருத்தர் இல்லை ரெண்டு மூணு பேர் வந்து எங்ககிட்ட சொன்னாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, இப்போ நான் ப்ரேயர் பண்ண பண்ண அவங்களுக்கு நல்லதாகவே நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ நல்லது நடந்தால் எப்படி என்னை பற்றி யோசிப்பாங்க? ஏதாவது ஒன்று வந்து நம்ம பண்ண தப்புன்னு வந்து கடவுள் அவங்களுக்கு புரிய வச்சாதானே அவங்க என்னை தேடி வருவாங்க, என்னை மிஸ் பண்ணி வருவாங்க. நான் வந்து அவங்க வேணும்னு ப்ரேயர் பண்ண பண்ண அவங்க வாழ்க்கையில் உயர்ந்துக்கிட்டே இருக்காங்க, என்னோடய வாழ்க்கையில் எந்த மாற்றமுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மெயின் ரீசன் என்னென்னா, நீங்கள் ரிலேஷன்ஷிப்பை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி உங்கள் எனர்ஜி ஃபுல்லாகவே உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனுக்கு அனுப்பிட்டு இருக்கீங்க. அப்போ என்ன ஆகுது, உங்களோட பாசிட்டிவ் எனர்ஜி ஃபுல்லாக அங்கே போயிடுதா? ஏன் அப்படின்னா ஒரு ஏக்கத்தோடு அவங்க வரணும்னு சொல்லி தான் நிறைய பேர் இங்கே மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க. அப்போ அந்த எனர்ஜி ஃபுல்லாக அங்கே போயிட்டு நீங்கள் லோ ஆகிடுறீங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக ஆல்ரெடி ஹை லெவல் எனர்ஜியில் தான் அவங்க இருக்காங்க. ஏன் அப்படின்னா அவங்க உங்களை வேணாம்னு சொல்லிட்டு போயிருக்காங்கங்கும் போது ஃபஸ்ட் எடுத்துனே அவங்க ஃபீல் பண்ண மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் தான் வந்து அவங்க தான் உலகம், அவங்க தான் எல்லாமே அப்படின்னு சொல்லி ஸ்பெஷலாக ஃபீல் பண்ண வச்சிருக்கீங்களே. ஸோ அந்த ஃபீல் வந்து அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போவும் வந்து அவங்க வேணும், அவங்க இல்லாமல் என்னால் வாழ முடியாதுன்னு சொல்லி அவங்களே ஹை லெவல் எனர்ஜியில் வச்சுருக்கிறதுனால உங்களோட பாசிட்டிவ் எனர்ஜி ஃபுல்லாக அங்கே போயிடும். அப்போ என்னாகும், கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்க ஆரம்பிக்கும். ஸோ அதை பார்த்து நீங்கள் சந்தோஷப்படுறீங்க அப்படின்னா அதே நல்ல விஷயங்கள் உங்கள் லைஃப்பில் நடக்கும். அதே எப்படிரா அவங்க வந்து மற்ற எல்லா விஷயத்துலையும் க்ரோ ஆகிட்டே இருக்காங்க, Universe வந்து அவங்கள க்ரோ பண்ண வச்சுட்டே இருக்காங்க, அவங்களுக்கு புரியவே புரியாதா அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் எனர்ஜி இன்னுமே டவுன் ஆகிடும். ஆட்டோமேட்டிக்காக வந்து நீங்கள் மற்ற விஷயங்களை ஃபோக்கஸ் பண்ண மாட்டீங்க, உங்களுக்கு நம்பிக்கையும் குறைஞ்சிரும். மாற்றி ஓகே அவங்களே க்ரோ ஆகுறாங்க, நம்ம ஏன் க்ரோ ஆகக்கூடாது, நம்மளும் க்ரோ ஆகணும்னு சொல்லி உங்கள் மற்ற கோல்ஸையும் ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு எப்போவாவது அவங்க உங்கள் கூட இருக்காங்க, நீங்களும் அவங்களும் ஹாப்பியாக இருக்கீங்கிறத ஃபோக்கஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க உங்களை தேடி வருவாங்க. ஏன்னா நீங்கள் க்ரோ ஆனால் தான் உங்களுக்கு அந்த செல்ஃப் கான்ஃபிடென்ஸே வரும். ஸோ அதை வந்து புரிஞ்சுட்டு நீங்கள் க்ரோ ஆகிறதுல ஃபோக்கஸ் பண்ணுங்கள். உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சன் க்ரோ ஆனாலும் ரொம்ப சந்தோஷம். ஏன் அப்படின்னா ரிலேஷன்ஷிப்பில் அவங்க ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருக்கலாம், இல்லை உங்களுக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கலாம். அதுக்காக மற்ற வகையில் அவங்க க்ரோ ஆக மாட்டாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது இல்லையா? ஏன்னா இங்கே எல்லா கோலுக்குமே தனித்தனியான எனர்ஜி இருக்குது. ஸோ அவங்க வந்து ரிலேஷன்ஷிப்பை தவிர மற்ற எல்லா கோல்லையுமே வந்து ஹை லெவல் எனர்ஜியில் இருக்கலாம். ஈவன் அவங்க வந்து ரிலேஷன்ஷிப்லேயுமே ஹை லெவல் எனர்ஜியில் இருக்கிறதுனால தான் அவங்க அதில் வந்து ஸ்ட்ராங்காக இருக்காங்க. நம்ம அவங்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே போயிட்டுருக்கோம். ஸோ இதெல்லாமே புரிஞ்சு ஒரு கான்சியஸாக ஒரு அவேர்னஸோட நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணணும். இன்னும் மெயினான விஷயம் என்ன அப்படின்னா அவேர்னஸ் இருந்துக்கிட்டே இருக்கணும். ஸோ லிமிட்டிங் மைண்ட் செட் எல்லாமே தூக்கி எறிங்க. உங்கள் பர்சன் நல்லா இருக்காங்களா, அதை பார்த்து சந்தோஷப்படுங்க. ஓகே அவங்க சந்தோஷமாகட்டும், நல்லா க்ரோ ஆகட்டும், நம்மளும் க்ரோ ஆகுவோம். ஸோ நம்மளும் அவங்களும் சேர்ந்து தான் வாழ போகிறோம். ஸோ அவங்க லைஃப்பில் ஒரு க்ரோத் வந்துச்சுன்னா நமக்கு சந்தோஷம்னு நினச்சி நீங்கள் சந்தோஷப்பட்டீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் ஹை லெவல் எனர்ஜியில் இருக்கீங்கன்னு அர்த்தம். ஏன்னா அடுத்தவங்க லைஃப்பில் ஒரு நல்லது நடக்கும்போது சந்தோஷப்படுறவங்களுக்கு தான் நமக்கும் ச சந்தோஷம் வரும். இல்லை அப்படின்னா அவங்கள பார்த்து நம்ம ஜெலஸ் ஆகிறோங்கிற ஃபீல் தான் யூனிவர்ஸுக்கு போகும். ஸோ நம்ம மேலே மேலே டவுன் ஆகிட்டு இருக்கிற சுச்சுவேஷன்ஸே அட்ராக்ட் பண்ணிகிட்ருப்போம். ஸோ எப்போவுமே செல்ஃபாக க்ரோ ஆகிறத ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ் பண்ணுங்கள். உங்களோட செல்ஃபுக்கு ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுங்க. நீங்கள் க்ரோ ஆகிறதுல ஃபுல் கான்சன்ட்ரேஷன் வச்சு உங்களை நீங்களே உயர்த்திக்கிட்டே இருங்க. அப்போ தான் உங்கள் எனர்ஜி ஹை லெவல் எனர்ஜிக்கு போகும். ஆட்டோமேட்டிக்காக உங்கள் பர்சனை அட்ராக்ட் பண்ண முடியும். ஸோ கான்சியஸாக மேனிஃபெஸ்ட் பண்ணுறது ரொம்ப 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 முக்கியம். அவேர்னஸோடு இருக்கிறது ரொம்ப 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 முக்கியம். அப்போ தான் உங்களுக்கே உங்களை ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு எப்போ உங்களை ரொம்ப பிடிக்குதோ அப்போ தான் உங்களோட பர்சனுக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். ஸோ அதெல்லாமே புரிஞ்சுட்டு ஒரு அவேர்னஸோடு மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான பர்சனை ஈஸியாக அட்ராக்ட் பண்ண முடியும். அவங்களே உங்களை தேடி வருவாங்க. ஸோ நம்மளோட வாழ்க்கை நம்ம கையில் தான் இருக்குது. இங்கே எல்லாமே நம்மளோட எனர்ஜின்னு சொல்லிட்டு அவேர்னஸோட வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் பாசிட்டிவாக இருக்கேன் இருக்கேன்னு சொல்கிறீங்களே தவிர வேர்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பாசிட்டிவாக இருக்காது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிரிப்டிங் பண்ணுங்கள், இல்லைன்னா ஜேர்னலிங் பண்ணுங்கள். அதை மறுபடியும் திரும்பி படித்து பாருங்கள், அதில் எல்லாமே பாசிட்டிவாக இருக்கா அப்படிங்கிற மாதிரிலாம் பாருங்கள். ஸோ இதெல்லாம் வந்து என்னென்னா உங்களை நீங்களே செல்ஃபாக மானிட்டர் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களோட வார்த்தைகள் எவ்வளோக்கு எவ்வளோ பாசிட்டிவாக இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ நீங்கள் வாழ்க்கையில் உயர்ந்துட்டுருக்கீங்க. உங்கள் வாழ்க்கை சிறப்பானதாக மாறிக்கிட்டு இருக்குதுன்னு அர்த்தம். ஸோ வார்த்தைகளை அதிகமாக பாசிட்டிவாக யூஸ் பண்ணுங்கள். பார்க்குற விஷயங்களை அதிகமாக பாசிட்டிவாக பார்க்குற மாதிரி பார்த்துக்கோங்க. உங்களோட மைண்ட் செட் பாசிட்டிவாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. எல்லாமே நல்லதாக நடக்கும். Thank you so much universe.